2-3 நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விருந்தினர் விடுதியில் வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த பாராளுமன்றத்தினுடைய கௌரவத்தை கெடுக்கும் விதமாக அங்கே தன்னை கேள்வி கேட்ட ஒருவரை சரமாரியாக தாக்கியுள்ளார். அதிலும் வேடிக்கை என்னவென்றால், அவர் தான் ஒரு மருத்துவர் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர், தன்னோடு ஒரு சட்டத்திறனியை கூடவே 24 மணித்தியாலமும் கூடவே வைத்திருக்கக்கூடிய ஒருவர், இவ்வாறான ஒரு கேவலமான இந்த பாராளுமன்றத்துக்கு இலங்கையினுடைய பாராளுமன்ற அதிஉயர் கௌரவத்தை கெடுக்கும் விதமாக அந்த நபர் நடந்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே அவர் இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டது ஒரு துரதிர்ஷ்டமான, இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு விடயம். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ அந்த மக்கள் அந்த வைத்தியரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்துள்ளார்கள். உண்மையிலேயே அவரை தெரிவு செய்தது தங்களுக்கு சேவையாற்றவோ அல்லது மக்கள் பணியாற்றவோ என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு வாக்களித்த மக்கள் என அனைவரும் சொல்லுகின்றார்கள், சுமாருக்கு அவனுக்கு ஒருக்கா போட்டு பார்ப்போம், பெம்பலை பார்லிமெண்ட்ல பெம்பலை பார்க்கலாம் என்ற ஒரு கேளிக்கையில் தான் மக்கள் அந்த பாராளுமன்றத்துக்கு அவரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே பல வேடிக்கையானவர்கள் இருப்பார்கள், வேடிக்கையான விடயமெல்லாம் கதைப்பார்கள். ஆகவே பாராளுமன்றத்திலே பல சூடான விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தை மகிழ்விக்க அல்லது அந்த சூடான விவாதத்தை தணிப்பதற்காக ஒரு கேளிக்கையான விடயத்தை நடத்துவதைப் போலத்தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினரை வைத்தியர் அர்ச்சுனாவை இந்த மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் என்று பலரும் எண்ணுகின்றார்கள். உண்மையிலேயே வெட்கம் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களுக்கும் ஒரு வெட்கம் என்னவென்று சொன்னால், இவ்வாறான ஒரு மனிதரை அவர் உண்மையிலேயே ஒரு மனிதர் என்று சொல்ல முடியாது, ஒரு மனித பிறப்பாகவே இல்லை. அவரை உணர்ந்துதான் நாங்கள் அவரோடு அவருக்கு வைத்த புனையை வெட்டி அவரோடு இருந்த சகவாசங்களை எல்லாம் விலத்தி நாங்கள் எங்களோட பாட்டிலே நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உண்மையிலே இது அரசாங்கத்துக்கும் வெட்கக்கேடு, இந்த பாராளுமன்றத்துக்கும் வெட்கக்கேடு. இலங்கை அரசியல் வரலாற்றிலே இப்படியாக ஒரு கேவலமான மனிதரை யாரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். வெட்கம் என்னவென்று சொன்னால், அவர் 24 மணி நேரம் பொம்பளையோடைய சுற்றி கொண்டிருப்பார். அதை பார்க்கறதுக்கு, ரசிக்கிறதுக்கு, அதை கேட்கறதுக்கு அவர் கதைக்கிற கேவலமாக, உண்மையிலேயே அவர் அடுத்தவரை பற்றி ஒரு கேவலமாக பேசுகின்றார். உண்மையிலேயே அவனை அந்த அந்த வைத்தியரை வந்து நாங்கள் என்ன அவருடைய பிறப்பிலே தான் சந்தேகப்பட வேண்டி இருக்குது. சரி, அவருடைய பிறப்பிலே தான் சந்தேகப்பட வேண்டியிருக்கு. அப்படியான ஒரு மனிதர் தான் அனைவரையும் தனக்கு வாய்க்கு வந்தபடி தன்னை பேசுகின்றவர். இந்த வீடியோ நான் பேசுகின்றேன், எனக்கு எதிராக திரும்பவும் அவர் பேச முனையலாம். அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவர் எவ்வளவு ஒரு கடைசியான மனிதர் என்றதை இந்த உலகத்துக்கு, இந்த மக்களுக்கு, தனக்கு வாக்களித்த மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார். இதை நாங்கள் அவருக்கு சொல்கிறோம். அந்த பாவம், அந்த கொட்டலில் விட்ட சேட்டை அவர் எங்களோட விடையிலாது.
அப்படியான இதைத்தையும் நாங்கள் சொல்கிறோம். இங்கே அந்த இலகின இரும்பை கண்டா அந்த ஒரு பழமொழி இருக்கு. அதே மாதிரி தான் அந்த வைத்தியர் வந்து அந்த பாவம் அந்த ஒரு வெளிநாட்டவரை இப்படி தாக்கி இருக்கிறார். இதே எங்களோட ஏதாவது நடந்திருந்தால் நிலைமை விபரீதமாக இருந்திருக்கும். அந்த வைத்தியர் வந்து வைத்தியசாலையில தான் இருந்திருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதை நாங்கள் பகிரங்கமாக சொல்கிறோம். ஆகவே இவர் வந்து இந்த இப்படியான செயற்பாடுகளுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கோரி, நான் உண்மையிலேயே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன் தான், நான் எனக்கு உரிய சிகிச்சையை எப்படியாவது வழங்குங்கள் என்று சொல்லி அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லது இந்த கௌரவ பாராளுமன்றத்தினுடைய கௌரவ சபாநாயகர் அவர்கள் தங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய ஒரு கௌரவத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பாராளுமன்றத்தினுடைய பெருமையை பேண வேண்டும் என்று சொன்னால், அவரை உடனடியாக கட்டாய வைத்திய பரிசோதனைகளுக்கு, மனநல வைத்திய பரிசோதனைகளுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட நோய்கள் வருகின்ற பொழுது இந்த கொரோனா காலத்திலே பலவந்தமாக பலரை பிடித்து கொரோனா பரிசோதனைகள் மேற்கொண்ட சம்பவங்கள் இருக்குது. வீதியாக மறைத்து கொரோனா இருக்கா இல்லையான்னு சொல்லி பலவந்த பரிசோதனைகளாக செய்யப்பட்டிருக்கின்றது சுகாதார திணைக்களத்தினால். அதே போல் அப்படி செய்யப்பட்ட நேரங்களிலே பலருக்கு கொரோனா இருந்தது தெரிய வந்தது. பலருக்கு தெரிஞ்சதுக்காது, கொரோனா இருப்பதற்கான எந்தவித அறிகுறியும் தெரிந்திருக்காது. ஆகவே அதை போலத்தான் அவருக்கு மனநோய் இருக்கின்ற ஒரு அறிகுறி எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அறிகுறிகளை தெரிந்த பிற்பாடும் இந்த பாராளுமன்றமும் அந்த பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரும் அந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சரும் இப்படியான ஒருவரை தங்களுடைய பாராளுமன்றத்துக்கு அனுமதிப்பது அல்லது அவரை அந்த விவாதங்களிலே பங்கெடுக்க விடுவது இந்த பாராளுமன்றத்துக்கும் இலங்கை அரசியலுக்கும் ஒரு மிகவும் ஒரு மோசமான ஒரு அநாகரிகமான செயற்பாடு. ஆகவே இதை மக்கள் அனைவரும் இப்பொழுது தெளிவாக உணர்ந்துள்ளார்கள். மக்கள் அனைவரும் இந்த கோமாளியினுடைய கூத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் எதிர்வரும் காலங்களிலே அவருக்கு இப்பொழுது அடுத்த ஆசை வந்துட்டு உள்ளூராட்சி தேர்தலில் தங்கத்தை மேயராக்கலாமா, இங்கே பித்தளைய சேமனாக்கலாமா என்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், அவரால் முடிந்தால் அந்த வேலைகளை செய்து பார்க்கட்டும். நாங்கள் சாவகச்சேரி நகரசபை நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் கைப்பற்றுவோம் என்பதையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் அர்ச்சுனா போன்ற ஒரு கேவலமான மனிதர்களுக்கு மக்கள் வாக்களிப்பதற்கு இனியும் தயாராக இல்லை. இனியும் மக்கள் அவருடைய கோமாளி கூத்துக்கள், சண்டித்தனங்கள், அடாவடிகளை தெரிந்த பிற்பாடும் அவருக்கு பின்னால் நின்றால் அது அந்த மக்கள் தங்களுக்கு மேலே தாங்களே மண்ணள்ளி போடுவதற்கு செயலுக்கு ஒப்பாகும். ஆகவே இவ்வாறான ஒரு கேவலமான மனிதனை பற்றி பலரும் என்னிடம் கேட்டார்கள், ஏன் அவனை பற்றி பேசாமல் நீ வாய் மூடிக்கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லி. என்ன சொல்றது, துஷ்டனை கண்டால் தூர விலகுன்ற ஒரு பழமொழி இருக்கு. அதை விட ஒரு சேத்தை கண்டா நாங்கள் கொண்டு அதுக்கு காலை வைக்க மாட்டோம் தானே. சேருன்னு தெரிஞ்ச அப்புறம் காலை வைக்க மாட்டோம். நாங்கள்லாம் அழுக்காக வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஆகவே அப்படியான ஒரு சேறு நாங்களாகவே அதை பற்றி அமைதியாக இருந்தோம். இனியும் அவருடைய அந்த சண்டித்தனங்கள் இந்த யாழ்ப்பாணத்தில் அவர் செய்யக்கூடாது. அவருக்கு ஆதரவளிக்கிற புலம்பெயர் தமிழர்கள், அந்த புலம்பெயர் மக்களிடம் நான் விநாயகமாக கேட்பது, உண்மையாக நீங்கள் சிந்தியுங்கள். உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு உங்களுடைய புத்தியை சுய புத்தியாக நீங்கள் யோசித்து சிந்தித்து அவரோடு நாங்கள் பயணிக்கலாமா, அவர் செய்வது சரியா என்பதை நீங்கள் ஒரு மனிதனாக அவர் செயற்படுகின்றாரா என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்பதையும் கூறிக்கொள்கின்றேன். உண்மையிலேயே ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய அவர் தகுதியற்றவர். அவர் வேறு ஏதோ ஒரு பிறப்பாக இருக்க வேண்டியவர், தச்சு தவறி மனிதனாக வந்துள்ளார். ஆகவே நாங்கள் இதையெல்லாம் கடந்து போவோம். இப்படியான ஒரு இது இப்போ எங்களையும் தாண்டி இந்த இலங்கை பாராளுமன்றத்துக்கு ஒரு கேவலமான ஒரு வெட்கக்கேடான விஷயமாக அவருடைய பாராளுமன்ற உறுப்புரிமை இருப்பது ஒரு கேவலமான செயலாக இருக்கின்றது. ஆகவே இலங்கை பாராளுமன்றமும் சிந்தித்து அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவருடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை பறித்து அவர் செய்த அனைத்து செயற்பாடுகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுத்து அவரை சிறையிலே அடைக்க வேண்டும் என்பதை நான் இந்த வேளையிலே கோரிக்கையாக முன்வைக்கின்றேன். திருச்சண்டித்தனம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்ற ஒரு சும்மா ஒரு போலியான செயற்பாடை வெளியில சொல்றார். என்னன்னு சொன்னால் அவற்றை நோக்கம் என்னன்னு சொன்னால் ஒரு துவக்க வாங்கி இடுப்புக்கு செருவி கொண்டு திரிஞ்சு சனத்தை விரட்டுறதும் அந்த ஒரு சண்டித்தனம் காட்டுற நோக்கத்தில் அவர் அப்படி செய்கிறார். உண்மையிலேயே கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவருடைய பாதுகாப்பு கருதி சட்ட ரீதியாக தனிப்பட்ட கைத்துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. ஆனால் இப்படியான மனநோயாளிகளுக்கு அந்த துப்பாக்கிகளை இந்த அரசாங்கம் வழங்குமாக இருந்தால் அல்லது ஒரு பாதுகாப்புக்கு ஒரு பாதுகாப்பு போலீஸ் உத்தியோகத்தரை வழங்குவதாக இருந்தால் அவருடைய துப்பாக்கியை பறித்து கூட இவர் இப்படியான சந்தர்ப்பங்களில் எதர்ச்சியாக சுட்டு விடுவார். பலர் இதனால் பல உயிராபத்துகள் கூட ஏற்படும். ஆகவே அரசாங்கம் இதிலேயும் ஒரு கரிசனை கொண்டு அவரை உடனடியாக கட்டாய மனநல பரிசோதனைக்கு உட்படுத்தி அவரை கட்டாய சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவருக்கு இந்த பாதுகாப்பு அல்லது எந்த விதமான பாதுகாப்பு கருதியான துப்பாக்கிகளோ வழங்காமல் அவரை கண்காணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவரிடமிருந்து மக்களையும் அவருக்கு வாக்களித்தவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை கண்காணிக்க வேண்டிய ஒரு தேவை இந்த பாதுகாப்பு தரப்புக்கு இருக்கு. ஆகவே அவர் எங்கு செல்கின்றார், எங்கு நடமாடுகின்றார், என்ன உடைமையில் வைத்திருக்கின்றார் என்பது தொடர்பாக 24 மணித்தியாலமும் இந்த பாதுகாப்பு தரப்புகள் கண்காணிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கொள்கின்றோம்.